உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ள பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் நெருக்கடி காரணமாகவும் மன உளைச்சல் காரணமாகவும் விருப்ப ஓய்வு கடிதம் அனுப்பியதாகவும் டிஜிபியே பணி நெருக்கடி மற்றும் அரசியல் நெருக்கடியால் விருப்ப ஓய்வு கொடுத்ததாக தகவல் வெளியானால் அரசுக்கு பெரும் அவப்பெயர் ஏற்படும் என கருதி கட்டாயப்படுத்தி நீண்ட விடுமுறையில் செல்லும்படி நிர்பந்திக்கப்பட்டதாகவும் வெளியாகும் தகவல்கள் ஐ பி எஸ் அதிகாரிகள் மட்டுமின்றி ஐ ஏ எஸ் அதிகாரிகளிடையேவும் பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பிட்ட ஐந்து ஐ ஏ எஸ் ஐ பி எஸ் அதிகாரிகளின் கையில் ஆட்சியாளர்கள் சிக்கி தவிப்பதன் விளைவே இதுபோன்ற நிர்வாக சீர்கேடுகளுக்கு காரணம். இதை முதல்வர் அறிந்து கடும் நடவடிக்கை எடுக்காவிட்டால் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பல்வேறு ஐ ஏ எஸ் ஐ பி எஸ் அதிகாரிகளும் மத்திய பணிக்கோ அல்லது விருப்ப ஓய்வுக்கோ கொடுக்கும் சூழ்நிலை ஏற்படும் என எச்சரிக்கின்றனர் நேர்மையான அதிகாரிகள். எந்த ஆட்சியாளர்கள் பொறுப்பேற்றாலும் தங்களுக்கு வேண்டப்பட்ட ஐ ஏ எஸ் ஐ பி எஸ் அதிகாரிகளைத்தான் முதல்வராக பொறுப்பேற்பவர் முதன் முதலாக நியமிப்பது வழக்கம். குறிப்பாக தலைமை செயலாளர், டிஜிபி, உள்துறை செயலாளர், முதல்வரின் செயலாளர், உளவுத்துறை உயர் அதிகாரி ஆகிய பதவிகளுக்கான உத்தரவுதான் ஆட்சி பொறுப்பேற்றதுமே முதல்வர் கையெழுத்திடும் முதல் உத்தரவாக இருக்கும். இந்த அதிகாரிகள் தங்கள் ஆட்சியை செம்மையாக நடத்த உதவுவார்கள் என்பதால் முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் ஆதரவுடன் இந்த அதிகாரிகள் நியமனம் நடக்கும். இவ்வாறு நியமிக்கப்படும் அதிகாரிகளில் ஒரு சிலர் முதல்வர் அல்லது முதல்வருக்கு நெருக்கமானவராக, குடும்பத்தினருக்கு மிகவும் வேண்டப்பட்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள்தான் எப்போதும் முதல்வருடன் இருப்பதால் மற்ற அதிகாரிகளை விட சர்வ அதிகாரம் படைத்தவர்களாக இருப்பது வழக்கம். இவர்கள்தான் மற்ற அதிகாரிகளை வழிநடத்தி செல்வர். அதே நேரம் முதல்வர் பொறுப்பில் இருப்பவர் ஒட்டுமொத்தமாக இந்த அதிகாரிகளை மட்டுமே நம்பியிருக்காமல் உளவுத்துறையில் அனுபவம் வாய்ந்த அதிகாரி மூலம் எல்லா அதிகாரிகளின் நடவடிக்கைகளையும் கண்காணித்து தனது பெயரை தவறாக பயன்படுத்துகின்றனரா என்பதையும் விசாரித்து தவறாக பயன்படுத்தினால் எந்த யோசனையும் இல்லாமல் அந்த அதிகாரியை டம்மி பதவிக்கு தூக்கி அடிப்பதும் உண்டு. இதில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா முதல் இடத்தில் இருந்தார். எந்த உயர் பதவியில் இருந்தாலும், மூத்த அமைச்சராக இருந்தாலும் உளவுத்துறை மூலம் அறிக்கை கிடைத்ததும் அடுத்த நிமிடமே டம்மி பதவிக்கு தூக்கி அடிக்கப்படுவர். முன்னாள் முதல்வர் கருணாநிதியும் அதிரடி நடவடிக்கை எடுத்தாலும் சில மாதங்கள் கழித்து அந்த அதிகாரியை மீண்டும் வேறு பதவியை கொடுத்து கைக்குள் வைத்துக் கொள்வார். முதல்வராக ஸ்டாலின் பதவியேற்றதுமே தலைமை செயலாளராக இறை அன்புவையும் டிஜிபியாக ஒரு மாதத்திற்கு பிறகு சைலேந்திர பாபுவையும் நியமித்தார். உளவுத்துறைக்கு டேவிட்சன் கூடுதல் டிஜிபியாக நியமிக்கப்பட்டார். முதல்வரின் செயலாளராக உதயச்சந்திரன் உள்ளிட்ட அதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர். இந்த அதிகாரிகளில் ஒரு சிலர் மட்டும் கூட்டணி சேர்ந்து மொத்த அதிகாரத்தையும் கையில் எடுத்ததோடு வேறு எந்த அதிகாரியும் முதல்வரை நெருங்க விடாமல் செய்துவிட்டனர். இதில் காவல்துறையில் பணியாற்றும் அதிகாரியும் ஒருவர். உளவுத்துறைக்கு ஐஜி செந்தில்வேலன் நியமிக்கப்பட்ட பிறகு இந்த கூட்டணி மேலும் பலம் பெற்றது. ஒட்டுமொத்தமாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் நியமனங்களில் முதல்வர் துணை முதல்வரின் விருப்பத்தை விட இவர்கள் நினைத்தால் மட்டுமே எந்த அதிகாரியும் முக்கிய பதவிக்கு வர முடியும். தாங்கள் நினைத்தால் எந்த அதிகாரியையும் டம்மி பதவியில் தூக்கி அடிக்க முடியும் என்பதை நிரூபித்து வருகின்றனர். இவர்கள் அனைவருக்கும் முதல்வரின் உதவியாளர் தான் காட்ஃபாதர் என்கிறது கோட்டை வட்டாரங்கள். இந்த அதிகார மையம்தான் நிரந்தர டிஜிபியை நியமிக்காதது மற்றும் கரூர் விவகாரத்தில் ஏற்பட்ட குளறுபடி, திருப்பரங்குன்றம் விவகாரம் உச்சநீதிமன்றம் வரை சென்றது என பல்வேறு நிர்வாக குளறுபடிகளும் காரணம் என்கின்றனர். இந்த அதிகார மையத்தினர் தான் நிரந்தர டிஜிபிக்கு பதிலாக பொறுப்பு டிஜிபியாக டிஜிபி அந்தஸ்தில் ஒன்பதாவது இடத்தில் இருந்த வெங்கட்ராமனை நியமித்தனர். இந்த பதவிக்கு வர வெங்கட்ராமன் மிகவும் தயக்கம் காட்டினார். காரணம், காவல்துறையில் மிகவும் நேர்மையான அதிகாரி என குறிப்பிடுவதில் முதல் இடத்தில் இருப்பவர் வெங்கட்ராமன் என்கின்றனர் டிஜிபி அலுவலக அதிகாரிகள். வேண்டுமென்றால் நீண்ட விடுமுறை எடுத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு பதிலாக வேறு பொறுப்பு டிஜிபியை நியமித்து விடுகிறோம் என உத்தரவாதம் தரப்பட்டதாம். இதன் பிறகே இரவில் லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குநரும் வரும் ஜனவரி மாதம் ஓய்வு பெறவுள்ள டிஜிபி அபய்குமார் சிங்கை பொறுப்பு டிஜிபியாக நியமித்து உத்தரவு வந்ததாம். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட டிஜிபி வெங்கட்ராமனை டிஜிபி அலுவலக அதிகாரிகள் பெரும்பாலானோர் மருத்துவமனைக்கு சென்று சந்தித்து ஆறுதல் கூறினர். தன்னை சந்திக்க வருபவர்களிடம் தனது எந்த மன வருத்தத்தையும் டிஜிபி வெங்கட்ராமன் காட்டிக் கொள்ளவில்லையாம். இருப்பினும் அதிகமான அதிகாரிகள் வந்து பார்ப்பதை தவிர்க்கும்படி மருத்துவர்கள் அறிவுரை கூறியதால் இனி யாரும் தன்னை சந்திக்க வரவேண்டாம் என கூறிவிட்டாராம். காலை ஏழு மணி அளவில் இவருக்கு ஸ்டண்ட் கருவி பொருத்த அறுவை சிகிச்சை வார்டுக்கு அழைத்து சென்றுவிட்டனர். கருவி பொருத்தப்பட்டு இரண்டு நாட்கள் மருத்துவ கண்காணிப்பிலேயே வைத்திருந்துதான் வீட்டிற்கு அனுப்பி வைப்பார்கள் என்கிறது மருத்துவமனை வட்டாரங்கள். தற்போது வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை விடுமுறை கடிதம் கொடுத்துள்ள டிஜிபி வெங்கட்ராமன் தனது விடுமுறையை மேலும் ஒரு மாதம் நீடிக்க விரும்புவதாகவும் கூறப்படுகிறது. இவர் மீண்டும் பணிக்கு வந்தாலும் பொறுப்பு டிஜிபி பதவியை ஏற்க தயாராக இல்லை. நேர்மையான அதிகாரியாக இருந்தாலும் இப்படி அதிகார வர்க்கத்தினரால் சுயலாபத்திற்கு பயன்படுத்தப்பட்டு விருப்ப ஓய்வு கொடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்ட சம்பவம் ஐபிஎஸ் அதிகாரிகளிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதே நிலை நீடித்தால் அரசில் உள்ள ஒரு சில நேர்மையான ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளும் மத்திய அரசு பணிக்கோ விருப்ப ஓய்வோ கொடுக்கும் முடிவிற்கு தள்ளப்படுவர். இது ஆட்சியாளர்களுக்கு தான் சிக்கல். இதை முதல்வர் கண்டுபிடித்து இந்த அதிகார வர்க்க அதிகாரிகளை நீக்கிவிட்டு தனக்கும் ஆட்சிக்கும் நல்ல பெயர் பெறும் வகையில் அதிகாரிகளை மாற்றியமைக்க வேண்டும் எனவும் நேர்மையான ஐ ஏ எஸ் ஐ பி எஸ் அதிகாரிகள் விரும்புகின்றனர். சட்டம் ஒழுங்கு பதவிகளில் இவருக்கு அதிக அனுபவம் இல்லாவிட்டாலும் சிபிஐ, லஞ்ச ஒழிப்புத்துறை உள்ளிட்ட பதவிகளிலும் நிர்வாக பிரிவு பதவியிலும் மிகவும் நேர்மையாக நடப்பவர். டிஜிபி அந்தஸ்து கிடைத்த போதும் சரி, கிடைக்கும் முன்பாகவும் தனது வீட்டிற்கு எந்த காவலரையும் பணியில் அமர்த்தி வீடு வேலை, சமையல் வேலை, காய்கறி வாங்கும் வேலை, தோட்ட வேலை, குழந்தைகள் குடும்பத்தினரை வெளியே அழைத்து செல்வது, நாயை வாக்கிங் கூட்டி செல்வது உள்ளிட்ட எந்த பணிக்கும் பயன்படுத்தாத அதிகாரி இவர். மிகவும் சட்ட நுணுக்கம் தெரிந்தவர் என்றும் எந்த சட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தானே டிராப்ட் தயார் செய்து பதிலளிக்கும் திறமை உள்ளவரா. அதே நேரம் மிகவும் சிம்பிள் அதிகாரியாம். எந்த உயர் அதிகாரியின் நிர்பந்தத்திற்கும் அடிபணிய மாட்டார். சட்டப்படி மட்டுமே செயல்படுவார். இவரை பொறுப்பு டிஜிபி ஆக்கிவிட்டு இவருக்கு கீழே பணியாற்றும் மூன்று சீனியர் அதிகாரிகள் தங்கள் இஷ்டம் போல செயல்படுவது மட்டுமின்றி பதவி நியமனம் உள்ளிட்டவைகளிலும் புகுந்து விளையாடி விட்டனராம். இவர் பதவியேற்ற சில நாட்களிலேயே கரூரில் நடந்த உயிரிழப்பு சம்பவத்தில் இவரது ஒப்புதல் இல்லாமலேயே ஒரு நபர் ஆணையம் ஐஜி அஸ்ராகார் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்ததோடு விஜய்தான் இந்த உயிரிழப்புகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என ரீதியில் வருவாய்த்துறை செயலாளர் அமுதா, கூடுதல் டிஜிபி டேவிட்சன் ஆகியோர் அளித்த பேட்டிதான் உச்சநீதிமன்றத்தில் பெரும் சிக்கலை ஏற்படுத்தியது. இதேபோல சீனியர் டிஜிபிக்களை நியமிக்காமல் தன்னை நியமித்ததால் தனது பதவியேற்பு விழாவை ஒட்டுமொத்தமாக சீனியர் டிஜிபிக்கள் புறக்கணித்தது வெங்கட்ராமனை மிகவும் காயப்படுத்திவிட்டது. இதன் பிறகும் கூட ஈகோ பார்க்காமல் சம்பந்தப்பட்ட சீனியர் டிஜிபிக்கள் அனைவரையும் தானே அவர்களது அலுவலகங்களுக்கு நேரில் சென்று சந்தித்து தனது நிலையை விளக்கி கூறியது காவல்துறை அதிகாரிகளையே நெகிழ செய்தது. இருப்பினும் பல்வேறு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளில் தான் நேரடியாக விசாரிக்காமல் தனக்கு கீழே பணியாற்றும் அதிகாரிகள் சொல்படி செயல்பட்டது பொறுப்பு டிஜிபியை பெரும் சிக்கலுக்கு ஆளாக்கிவிட்டது என்கின்றனர் ஐ பி எஸ் அதிகாரிகள். உதாரணமாக நகராட்சி நிர்வாகத்துறையில் நடந்த இரண்டு மிக பெரும் ஊழல் அமலாக்கத்துறை உரிய ஆதாரங்களுடன் இரண்டு கடிதம் அனுப்பியும் லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் வழக்கு பதிவு செய்ய விடாமல் இந்த அதிகார வர்க்கத்தினர் தடுத்து விட்டதால் பெரும் சங்கடத்திற்கு ஆளானார் டிஜிபி வெங்கட்ராமன். அமலாக்கத்துறை இரண்டாவது கடிதத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தாவிட்டால் காவல்துறை அதிகாரிகளும் இந்த குற்றங்களுக்கு உடந்தை என கருத நேரிடும் என விடுத்த எச்சரிக்கை இவரை மிகவும் பாதித்து விட்டது. இத்தனை ஆண்டுகள் காவல்துறையில் எந்த கெட்ட பெயரும் சம்பாதிக்காமல் பணியாற்றிவிட்டு பொறுப்பு டிஜிபி பதவியால் கெட்ட பெயரை சம்பாதிக்க நேரிட்டு விட்டதே என தனக்கு நெருக்கமானவர்களிடம் தனது மனக்குமுறலை வெளிப்படுத்தினாராம். இதன் உச்சகட்டமாக திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்ற மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டும் மேலிடத்தை குஷிப்படுத்தவும் தங்கள் சிறுபான்மை விசுவாசத்தை காட்டவும் சில அதிகாரிகள் நீதிபதி உத்தரவை கண்டுகொள்ளாமல் தீபம் ஏற்ற வருபவர்களை கைது செய்யும்படி உத்தரவிட்டதை இவரால் தடுக்க முடியவில்லை. இதனால் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எடுத்து விளக்கம் கேட்டதும், மதுரை ஐ ஜி லோகநாதனை நீதிமன்றத்தில் ஆஜராகும்படி உத்தரவிட்டதும் டிஜிபி வெங்கட்ராமனை மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிவிட்டதாம். இந்த தர்ம சங்கடமான நிலையில்தான் டிஜிபி வெங்கட்ராமனுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு மயக்கம் வந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இவரை பரிசோதித்த போது மன அழுத்தம் காரணமாக இருதயத்தில் இரண்டு அடைப்புகள் உருவாகி இருப்பதாகவும் ஆஞ்சியோகிராம் சிகிச்சை மூலம் ஸ்டண்ட் கருவியை பொருத்த வேண்டும் என கூறியதை கேட்ட டிஜிபி வெங்கட்ராமன் மட்டுமின்றி அவரது குடும்பத்தினரும் மிகவும் கலங்கித்தான் போனார்களாம். இத்தனை ஆண்டுகள் எந்த பிரச்சனையும் இன்றி இருந்தவர் மாரடைப்பு ஏற்படும் அளவிற்கு பணிச்சுமையும் மன உளைச்சலும் உருவாகிவிட்டதே என வேதனைப்பட்டு இப்படி வேலை பார்த்தாக வேண்டுமா என குடும்பத்தினர் வேதனையுடன் கேட்டதாக கூறப்படுகிறது. பொறுப்பு டிஜிபி பதவியேற்று மூன்று மாதங்களில் பல்வேறு அரசியல் மற்றும் துறை ரீதியிலான நெருக்கடிகளுக்கு ஆளானதுதான் இந்த நிலைமைக்கு காரணம் என முடிவெடுத்து விருப்ப ஓய்வு கொடுத்துவிடலாம் என முடிவெடுத்து தலைமை செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் தனது விருப்பத்தை கூறியதாகவும் கடிதமே அனுப்பிவிட்டதாகவும் கோட்டை வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுகிறது. பணி நெருக்கடி மற்றும் அரசியல் நெருக்கடியால் பதவியில் இருக்கும் சட்டம் ஒழுங்கு டிஜிபி விருப்ப ஓய்வு கொடுத்ததாக செய்தி வெளியானால் அரசுக்கு மட்டுமின்றி அதிகார வர்க்கத்தினருக்கும் மிகவும் சிக்கலாகிவிடும் என்பதால் இவரது விருப்ப ஓய்வை ஏற்க முடியாது.